தல, அந்த அம்மா வந்து அவங்க பையன் SI ஆகணும்னு வேண்டிட்டு போறாங்களே, என்ன பண்ண போறீங்க நீங்க?
எனக்கு அந்த அம்மாவையும் தெரியும், அவனையும் தெரியும். ஆமா, உனக்கு அவனை பத்தி தெரியாதுல்ல? வந்து நீயே பாரு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு.
அவன் இப்ப கூட சாமி பாட்டு கேட்டுட்டு தான் படிக்க போறதா சொன்னாங்கல்ல அவங்க அம்மா, அது கூடவா மறந்து போயிட்டீங்க?
அவன் 8வது படிக்கும் போதே சாமி படம் பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு.
ஐயோ தல,
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, விக்ரம் த்ரிஷா நடிச்ச சாமி படத்தை பார்க்க போனவன் அவன். இப்ப என்ன சாமி பாட்டை கேட்கறான் தெரியுமா?
அப்போ இப்ப அந்த சாமி பாட்டு
பாரு நீயே. இப்ப தெரியுதா? காலையில படிக்கிறேன்னு எழுந்துட வேண்டியது, ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்க வேண்டியது,
உங்களுடைய பிசி எக்ஸாம் அந்த பிரேக்.
அதுக்கப்புறம் ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படின்னு கிளம்ப வேண்டியது. எல்லாம் கரெக்டா தான் கிளம்புறானுங்க.
அப்ப பிச்சு போடுவான்னு சொல்லுங்க.
புத்தகத்தை அப்படியே புரட்டிட போறான்.
அப்ப என்ன தலை பண்ணுவான்?
ஒரு நோட்டிபிகேஷன் சத்தம் வந்தாலே போனை தூக்கிட்டு உக்காந்துருவான். அப்புறம் ஃபுல்லா ரீல்ஸ் தான், லவ்ஸ் தான்.
அப்போ அந்த சூறாவளி எல்லாம்
அதெல்லாம் காத்து போன டியூப் மாதிரி போயிடுச்சுடா.
அவங்க அம்மாவை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குல்ல.
பாவமா தான் இருக்கு. வீட்டுல எஸ்ஐயா இருக்கிறவன நாட்டுல எஸ்ஐ ஆக்கலான்னு பாடுபடுறாங்க, ரொம்ப ட்ரையும் பண்றாங்க.
அப்போ ஆக மாட்டானா?
ஆமலாம், இருக்கிற நாள்ல நல்லா படிச்சுட்டு ஒழுங்கா அவன் வேலையை பார்த்தா கண்டிப்பா ஆகலாம். அந்த மிக்சர் கேங் வேற எப்படி கொஸ்டின் செட் பண்றாங்கன்னு தெரியலையே, அதை போய் பார்க்கலாமா அடுத்தது? அந்த மிக்சர் கேங் கையில தான் இருக்கு இவனுடைய வாழ்க்கையே. பார்ப்போம், இவன் வாழ்க்கை அவங்க கையில தான். இதை தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாம படிங்க. எப்பயும் எது வேணா எதிர்பார்க்கலாம். ஸோ எதிர்பாராதது எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி இந்த கேள்வித்தாள் அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால படிச்சுட்டு கரெக்டான வேலையை பாருங்க. Thank you.